தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த மாநாடு அறிவிப்பு. தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த மாநாடு அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் ஆரம்பித்தார். கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்தினார். இந்த மாநாடு மழையினால் ரத்தாகும் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இயற்கை வழிவிட்டது. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், 50 லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் கூடினர். தன்னுடைய கொள்கையை பிரகடனப்படுத்தினார் நடிகர் விஜய். இந்த சூழ்நிலையில் விரைவில் கட்சிக்கு பொருளாளர்கள், இளைஞரணி தலைவர், மகளிரணி தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தை வலுப்படுத்தும் விதமாக தளபதி விஜய் அவர்கள் அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். அடுத்த மாநாடு நடத்தப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. அதாவது மண்டல மாநாடுகள் நடத்தப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. முதலாவதாக மாநில மாநாடு நடத்தப்பட்டது. தற்பொழுது தமிழ்நாட்டை 15 மண்டலமாக பிரித்து மண்டல அளவில் மாநாடுகள் நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது நெல்லை மண்டலம், மதுரை மண்டலம், கோவை மண்டலம், சேலம் மண்டலம், திருச்சி மண்டலம் என்று பல்வேறு மண்டலங்களாக தமிழ்நாட்டில் உள்ள மொத்தமுள்ள மாவட்டங்களை 15 மண்டலங்களாக பிரித்து மண்டல மாநாடு நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மண்டல அளவில் தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடத்தப்பட உள்ளது. தளபதி விஜய் அதில் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் மண்டல மாநாடுகளின் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.